தமிழ்நாட்டினுடைய மண், மானம், மொழிகாக்கிற போராட்டத்தில் தமிழர்களாகிய நாம், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஓரணியில் ஒன்று சேர வேண்டும் என தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், எங்களுடைய கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டின் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிற மோடி அரசு, RSSங்கிற ஒரு மத அமைப்பு, சட்டப்படி பொறுப்பேற்ற ஒரு அமைப்பு, அதை பயன்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆனால் சட்டப்படி பொறுப்பேற்ற ஒன்றிய அரசு, மோடி அரசு, அந்த சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு, அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தமிழர்களுடைய மண் மீதும், தமிழர்களுடைய மொழி மீதும், தமிழர்களுடைய சுயமரியாதை மீதும், தமிழர்களுடைய அதிகாரம் மீதும், தமிழ்நாட்டில் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் மீதும் தாக்குதல் நடத்துகிற போது தமிழர்களாகிய நாம் நம்முடைய மண்ணை, மொழியை, மானத்தை பாதுகாக்க நாமெல்லாம் ஓரணியில் கட்சிகளை கடந்து, சாதிகளை கடந்து, மதங்களை கடந்து ஒன்று சேர வேண்டும் என தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறைகூவல் விடுத்திருக்கிறார்.